Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் வந்துட்டு இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் மறக்காமல் வச்சுருப்போம். அதாவது patta, pathram ரெண்டுமே வச்சுருப்போம். எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கொஷின் இருக்கும், இதில் ரெண்டில் எது நமக்கு முக்கியமான அப்படின்னு, அதாவது patta செல்லுமா pathram செல்லுமா, ரெண்டில் எது வந்து முக்கியம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது patta என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, patta என்பது ஒரு நிலம் இவர் பெயரில்தான் உள்ளது அப்படிங்கிறத குறிக்கும் வகையில் வருவாய்த்துறையால் அளிக்கப்படும் ஒரு சான்று தான் வந்து patta. அதாவது patta என்பது நில உரிமை ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பட்டாவில் யார் பெயர் இருக்குதோ அவரே அந்தைய பெயர் சூழலில் அவர் தான் வந்து அந்த லேண்டுக்கான ஓனர். அதுதான் வந்து patta. Patta ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே என்ன, என்ன வகையான நிலம், அதாவது தரிசு நிலமா இல்லை பயிர், அந்த மாதிரி வ இடத்தின் விஸ்தீர்ணம், உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் தந்தை பெயர், அதாவது இந்த பட்டாவும் அந்த பட்டாவில் இருக்க ஆளோட தந்தை பெயரும் அதெல்லாம் இருக்கும். pathram அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சட்டப்பூர்வ ஆவணம் ஆகும். இது நிலத்தில் வைத்திருக்கும் நபர் குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதால் சொத்துக்கான சில உரிமைகளை வைத்திருப்பதற்கான இந்த ஆவணம் வந்து ஆவணம் ஆவணம் தான் இது. பொதுவாக சொத்து அல்லது வாகனத்தின் உரிமையை மற்றொரு நபருக்கு மாற்றுவதற்கு பத்திரங்கள் வந்து பயன்படுது. இதில் எல்லாருக்கும் ஒரு கொஷின் இருக்கும், patta செல்லுமா pathram செல்லுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, patta செல்லுமா இல்லை pathram செல்லுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, patta மற்றும் pathram இரண்டும் தான் வந்து முக்கியமானது. எந்த நேரத்தில் எது முக்கியம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உச்சநீதிமன்றம் கூறியதன் அடிப்படையில் patta என்பது உரிமை பத்திரம் அல்ல, பத்திரம் தான் முக்கியம் என்றும், பத்திரம் இல்லை என்றால் பட்டாவே தேவையில்லை என்றும் கூறி சொல்லியிருக்காங்க. pathram தான் வருவாய் ஆவணங்களுக்கு ஆதாரமாக இருக்கும். ஒரு பத்திரத்தின் அடிப்படையில் தான் patta கொடுக்குறாங்க. pathram மட்டும் இருக்கும் நிலம் புறம்போக்கு நிலம் என்று சொல்லலாம். அதாவது இப்போ யார் வேணால் வந்து லேண்டை வந்து அவங்க பேரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இல்லீகலாக, இது இப்படி பண்ணால் அது வந்து புறம்போக்கானா அந்த நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தினா ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் patta இருக்கிற நிலம் சட்டப்பூர்வமான நிலம் ஆகும். அதை அரசாங்கம் கையகப்படுத்தினாலும் அதற்கு நஷ்ட ஈடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நிலம் இருக்கிற எல்லாருமே வந்து அவங்களுடைய உரிமைக்காக வந்துட்டு patta கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். யாரெல்லாம் patta இல்லாமல் வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக போய் patta வாங்குங்க. அதாவது அந்தந்த நேரத்தில் அது எது எது முக்கியமோ ரெண்டும் முக்கியம், பட்டாவும் முக்கியம் பத்திரம் முக்கியம். என்ன கேட்டால் குறிப்பாக patta இருந்தால் மட்டும்தான் அந்த லேண்டுக்கான வேல்யூ உங்களால் வாங்க முடியும், இல்லைன்னா வந்து வாங்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் இந்த சேனலுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.